ஏய் லைசென்ஸ் இருக்காடா? ஓட்டுது பாரு சின்ன பொண்ணு. ஓட்டுறத பாரு பெரிய வண்டி. பொண்ணு ஓட்டுற ஸ்டைல பாருங்கள். ஏய் மாமோய், என்னடா வண்டி ஓட்டுற? ஏறும் போதே சொன்னேன், நீ என் பேச்சை கேட்டையாடா? தள்ளுடா பின் சீட்டுக்கு, நான் ஓட்டுறேன் பாருடா. நூற்று இருபது ல புது வண்டி அருகில். வயசு பெண்ணு என்ன வண்டி டேங்க் நிறைய பெட்ரோல் இருக்கிறது. கீரை மாற்றுவதற்கு தடுமாடுகிறாய் பாருடா. இப்ப வேகத்தை உன் இரண்டு கையையும் என் இடுப்புல கோர்த்து கெட்டியா பிடிடா. முன் சீட்டுல அவள் அமர வண்டி பறக்கிறது. அவன் வீஸ்டி சற்று மெதுவாக போயேண்டி நூற்று இருபது பத்து வேகத்துல போய் நூற்று எட்டு ஐ கூப்பிடக்கூடாது. வேகம் எண்பது ல போயிட்டு நம்ம ஊருக்குள்ளே சுகமாக போய் வீடு சேரணும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.